ஆட்டையை போட வந்த இடத்துல அலமோதி அசிங்கப்பட்ட, களவாட வந்த இடத்துல கண்டபடிக்கு கண்டென்ட் கொடுத்த சிரிப்பு திருடர்களோட முரட்டு சம்பவங்களை தான் திருட போன ஏரியால திணறி திருட்டையே திக்கு முக்காட வச்ச தில்லாலங்கடியான திருடர்கள் திரண்டு வந்திருக்காங்க.
பெண்ண மாதிரி
கரடிய காரி துப்புன லெவல்ல கண்டமேடிக்கு பங்கமானவங்களை கண்டென்ட்டா உள்ள காட்டுறோம்.
சொன்ன மாதிரி
நானே போடுறன்டா ஏலே.
அண்ணன் சோக ரீல்ஸ் எடுத்தாரு.
எல்லாமே போயிருச்சுல்ல கோச், எனக்குன்னு எதுவுமே இல்லைல்ல கோச்.
இவ்வளோ நாள் போன் இருந்ததில்ல,
இனிமே இல்ல.
தம்பி போஸ்ட் பண்ணி ஹேஷ்டேக் போட்டுரு.
அண்ணன் பலாப்பழம் பார்க்க வந்தாரு.
தம்பி கிலோ எவ்வளோப்பா?
350 ரூபாய்.
என்னப்பா அது பகல் கொள்ளையா இருக்கேப்பா.
அங்க கோலப்பொடி கேஸ்ல மாட்டினவர் கோர்ட்ல நிக்க.
சொல்லுங்க மிஸ்டர் உத்தமன், கோலமாவை பயன்படுத்துனீங்களா?
நான் பார்த்தது கூட இல்லைங்கய்யா.
வாங்கம்மா வாங்க.
விற்கிறதோட சரிங்க ஐயா.
அண்ணன் ஏர்போர்ட்ல பொட்டி தூக்குறவரு.
மாயாஜாலம் தானாக மறையும் மர்மம். என்ன கலர் இது கருமம்?
பொட்டி தூக்குறவர்
அங்க கதவுக்கு முன்னாடி
வந்தாரு களவாணி.
அதாவது பொருளோட வந்திருக்கேன்.
புரியுதுங்க பிரதர், புடிங்க அதை.
Good bye.
1000 ரூபா நோட்டு இருக்கு, அதை எடுத்துக்கோங்க.
அருமையான ஆல்டி. வரட்டா?
வராதீங்க.
ஐயா வடக்கடையில
வடைக்கிடையில கைய விட்டாரு.
お前はもう死んでいる。
அவரு மாட்டாம அடிப்பாரு.
அந்த உச்சியில இருக்குல்ல பிரதர், அதை எடுங்க.
அதுவா? எதுக்கு?
எடுக்கத்தேன் எடுக்கத்தேன்.
எது?
எனக்கு தானே சொன்னாங்க.
பரவண்ணாச்சு.
பரவு
அதை நான் சொல்றேன்.
அந்த பங்க்ல ஆஃபர் இருக்கும்.
அண்ணா டேங்க் ஃபுல் பண்ணிருங்கண்ணா. விற்கிற விலைக்கு பெரிய கையா இருப்பாரோ? ஆச்சுப்பா.
எவ்வளோங்கண்ணா?
500 ரூபாப்பா.
கேஷ்பேக் இருக்குங்களாண்ணா?
எது?
அங்க ஆட்டைய போட ரெண்டு பேருங்க.
எங்க நான் பாக்குறேன்.
உள்ள பூந்துருவோமா?
ஒரு நிமிஷம், மூஞ்சியை மறைக்கணும்ல.
புகழ்ச்சி பிடிக்கல.
Later. Covering பண்ணிட்டு வந்து களவாடுவான்.
எப்படிண்ணே பாப்பீங்க?
ஒரு பக்கம் தூக்கிதான் முன்னாடி மூடி இருந்தனே.
தெரிஞ்சிருமே.
மகானே
அவரு பேங்குக்குள்ள வந்தாரு.
கேஷ் வித்ரா பண்ணணும்.
2000 ரூபாய்க்கு சில்லறை இருக்கா? செல்லாத நோட்லாம் பின்னாடி இருக்குங்க.
பண்ணியாச்சு.
பண்ணிட்டார்.
அவரு பரபரப்பில்லாம பூட்டு உடைப்பாரு.
என்ன அவசரம் என்ன அவசரம், எதையா கொண்டு போக போறோம்? ஏன் எல்லாத்துக்கும் பதறணும்?
சிறிது நேரத்துக்கு அப்புறம்
நல்ல விசு விசுன்னு காத்தடிக்குது.
இப்ப காவல்துறை
தம்பி
அண்ணன் சூப்பர்மேன் மாதிரி
அவரு பேண்ட்டுக்கு வெளியில போடுவாரு.
நான் மூஞ்சிக்கு மேலே போடுவேன்.
முடிக்கவே முடியாதுல்ல. நைட்டு ஃபுல்லா முழிச்சு பிளான் போட்டா
எடுங்க எடுங்க வாங்கம்மா.
உறங்கிட்டாங்க.
சரியா திருடுமா?
அவருக்கு பெப்பர் பத்தல.
மலை சாரல் மாதிரி போடுவேன். மெல்ல மெல்லமா மெல்ல மெல்லமா உள்ள வச்சிடலாமா?
டேக்காவை எடுத்துக்கிட்டார்.
சளிக்கு நல்லது.
இன்னைக்கு அவங்களுக்கு நல்ல நாள்.
தடையுமே இல்லாம திருடிட்டோம்டா.
தாறு மாறுடா.
தடுக்க யாருடா?
வண்டி எடுக்கலடா.
அதான் ஏன்ட்ட இருக்கலடா.
நல்ல நாளுடா.
நல்ல வேளை போலீஸ் ஸ்டேஷன் சிக்கலடா.
அத சொல்லுடா.
அல்பா ஒன் ராணுவ படை சிக்கிரிச்சு ரெண்டு பீடை.
நல்ல நாள்.
போடா மங்குடி.
சொரக்கையில முழக்கிறண்டா உன்னைய.
புடிச்சா உரிச்சிருவோம்.
நான் குழம்பு வைப்பேன்.
என்ன மக்கள்.
சிறிது நேரத்துக்கு அப்புறம்
அடுத்த தடவை நகை கடைக்கு போலாம் அங்கிள்.
தக்காளி நறுக்கிடுவாங்க.
ஏ அவிச்சு பொரிக்கிறியா பொரிச்சா இருக்கணும்.
வேற லெவல்ல ஃபன்னா இருக்க போதே.
அவர் உடச்சுன்னு பூந்தது கொள்ளையடிக்க மனசு மாறினாரு.
பாவம் சில்லு கில்லு சொருகுச்சுன்னா செப்டிக் ஆயிரும்.
மா படிக்க
அங்க டீம் ஒர்க்கு சரியில்லை.
இன்னுமாடா திருப்புற, சீக்கிரம்.
இருறா தக்காளி கேமரா இருக்கு,
அட அது பாட்டுக்கு இருக்கட்டும்.
மாட்டிக்குவோம்டா மண்டலு.
கேட்டா பால் போட வந்தோன்னு சொல்லுவான்.
சனினே சாவி போட்டது சேர்ந்து தானே ரெக்கார்டா இருக்கு.
நீ போடுற மாதிரி தானே ரெக்கார்டு இருக்கு.
சங்கடமாயிருச்சு.
அங்க ஸ்நாக்ஸ் ஆஃபர்ல இருந்தது.
ஒன்றும் வாங்க வேணாம், ஒட்டு மொத்தமா இலவசம். உர்ற வண்டிய.
பச்சை வச்சிருக்குல்ல.
அண்ணனுக்கு திருட வேற இடமே கிடைக்கல.
குறுக்க பூந்தாரு கராத்தே கிளாஸுக்குள்ள.
அங்க பாருங்க பாய்ஸ்,
அருமையான ஆக்ஷன் பிளாக்.
ஆட்டையை போடுறதுக்கு அவங்க அரை மணி நேரம் லேட்டு.
இருங்க இருங்க, எடுங்க எல்லாத்தையும்.
டைமுக்கு திருட வர மாட்டேன்.
கொள்ளை அடிக்கணும், கதவை திறங்க.
தொழில் பக்தி இல்லையாடா?
டிராபிக்ல வரணும், புரிஞ்சுக்கோங்க.
தொடை கிள்ளி விட்டுருவோம் போடா.
அக்யூஸ்ட் அக்காக்கு அன்பு அதிகம். வாடிய பயிரை கண்டாங்கன்னாலே களவாடிடுவாங்க.
வாடிடுவாங்களா?
மணி பிளான்ட் திருடுனா பணம் வர போகுது. முட்டா பயிலுங்க.
அது ஹோல்சமான சம்பவம்.
ஒஸ்டான சம்பவம்யா.
எடிட்டர் ஹோல்சமான சம்பவம்.
வாங்கப்பா.
மாமா வாங்கிட்டு வந்துட்டேன் மாமா. தீபாவளி துப்பாக்கி பாத்தியா?
ஏன்டா வெயில் அலையறீங்க?
அது ஒன்றும் இல்லாத்த உக்காந்து பேசுவா, உக்காந்து பேசுவா.
பரவாயில்ல மாமா, சொன்னா கேளு மாமா.
உக்காரலன்னா உறவு விட்டு போயிடும்.
என்ன மாமா,
மறுபடியும் பார்க்க வந்தீங்கன்னா
உங்க அன்பு போதும்.
தக்காளி ஹோல்சமாவா இருக்கு.
துண்டு போட்ட பெரிய மனுஷன் துரு துருன்னு பாக்குறது எதுக்கு?
டொனேஷன் பெட்டி பல பலன்னு இருக்கு.
தூக்கின போறதுக்கு.
வீட்டுக்கு போய் நான் 10 ரூபா போடுவேன்.
அங்க லவட்டிட்டு போகும்போது லேடி வந்துட்டாங்க.
எங்க அண்ணன் இன்ஸ்பெக்டரு, மாமா கமிஷனர், நைனா சோல்ஜரு.
நான் சரண்டரு.
பிரச்சனை ஓவர்.
அண்ணன் சிகரெட்டோட சுருட்டின்னு போலான்னு வந்தாரு.
காசு எடுக்கிறியா கண்ண?
கண்ணு எடுக்கிறேன்.
ஒரிஜினலானே?
ஆமா.
சுடுமானே?
சூப்பரா.
டாட்டானே?
பாய் பாய்.
அண்ணன் வெறுமேலோட வீடியோ பார்த்துட்டு இருந்தாரு.
யாராவது வீட்ல போய் வண்டியை தூக்கணுமா? இதோ உங்களுக்காக.
பழக்கப்பட்ட இடமா இருக்கு.
அழுங்காம எடுக்கலனா ஓனர் எந்திரிச்சிருவார்ல.
எக்கோவில் கேக்குது. ஐயோ ப்ரோ, ஆட்டை போட எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? Big fan bro.
திருட வந்தாலும் டைமிங்க்கு வரது இல்லையா?
ஏங்க இந்தாங்க, இருக்கிறதெல்லாம் கொண்டாங்க.
Sorry sir, lunch time.
கண்ணு இருக்குது கையில, பணம் தள்ளி போடு பையில.
லஞ்ச் பிரேக் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாம்.
ஏமா இரு இருமா, எனக்கும் லஞ்ச் பிரேக் தான்.
அவன் அவன் அடிப்பான் 1000 கோடி.
அங்கிள் தேடி வந்தது சாக்கடை முடி.
பேராசைதான் பெரிய நஷ்டமாக மாறும்.
எப்படி கவட்டையை வைப்பீங்க?
ஆமால, ஆசைதான் அழிவின் விளிம்பில்.
பேக்கில் மார்க் ஆயிருமே.
அது சரி.
ஆசைய ஒருவனை அட போங்கடா.
தாள் எப்படி?
அண்ணன் மேப்ப நம்பி நுழைஞ்சாரு.
கொள்ளையடிக்க வந்தேன்டா, கோல்டெல்லாம் எங்கடா? அது பக்கத்து கடை.
இது காவல்துறை.
சாரி சார், நான் வேணா ரிவர்ஸ் எடுக்கவா? உள்ளவா, நாங்க எடுக்கிறோம்.
தொலைஞ்சாரு.
அண்ணன் ஃபாலோவர்ஸ்ட்ட பேசினாரு.
ஃப்ரெண்ட்ஸ் அடிக்கடி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, என்னால் எடுக்க முடியாது, ரொம்ப பிஸி. நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் ப்ரோ.
ஏலே ஏலே.
அங்க ஊடகம் உண்மையை வர வைக்கும்.
நறுக்குன்னு சொல்லுங்க, நடந்தது என்ன?
அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சார், சாம்பார் சிக்கன் வறுவலோட சமைச்சு சாப்பிட்லான்னு உட்காந்துருந்தோம். இவன் வேற கறி குழம்பு நல்லா வைப்பேன். எனக்கும் பசி, காலையில இருந்தே சாப்பிடல.
அறுக்காம சொல்லுங்க, அடுத்தது என்ன?
அதான் உட்காந்துருந்தோம் இலையில திருட முந்தான் இடையில சாப்பிட வச்சிருந்த சிக்கன் குழம்ப தட்டி விட்டதோட வீட்டுல இருந்த அத்தனை பொருளையும் லவட்டின்னு போயிட்டான்.
அந்த ஊறுகாய் டப்பாவையும் அள்ளிட்டு போயிட்டேன்.
ஆ,
அடுத்து என்னாச்சுன்னு சொல்லுங்க, நானே தெரிஞ்சுக்கும்.
அடுத்து என்ன, சாம்பார் ஊற்றி சாப்பிட்டோம்.
அவர் அவமதிக்கப்பட்டாரு.
ஓய், பொருளை பார்த்தீல?
பெருசா ஒண்ணும் இல்ல.
பரபரப்பா போய்கிட்டு இருக்கு, பரபரப்பா போய்கிட்டு இருக்கு.
கூடிய சீக்கிரம் வீடியோவோட வரோம். வீடியோ விடாம பார்த்ததுக்கு விழுந்து வணங்கி நன்றி. Thanks for வாட்சிங். See you again. அது கட்டுப்படுத்த முடியாத கொடூர கேங்கு.
Water was 10 rupees.
Water wash 10 rupees.
கழுவி கொடுத்துட்டு போயிடுவாங்க.